வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. அந்தமான் போர்ட் பிளேயர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றிமலை முருகன் திருக்கோவிலில் நமது விஸ்வகர்மா சொந்தங்களின் நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆவணி அவிட்ட பூணூல் விழாவானது ஸ்ரீ வெற்றிமலை முருகன் மற்றும் ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக நாற்பத்தி நான்காம் ஆண்டாக அந்தமான் போர்ட் பிளேயரில் உள்ள நமது விஸ்வகர்மா சொந்தங்கள் ஆவணி அவிட்ட பூணூல் விழாவானது சிறப்பாக நடைபெற்றது.
அப்படியே உட்காந்து உட்காந்து.
இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனலில் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே.